தனுசு வா, போய்ட்டுறா வாமா. நீர் யானையை பார்க்கலாம். புலியும் புலி குட்டிங்களையும் பார்க்கலான்னு வந்தால் தூரத்தில் ஒரு புலி கண்ணு மூடிச்சுன்னு மட்டும்தான் பார்த்தோம். புலி குட்டிங்களே காணோம். அடுத்து நம்ம எங்கே போகிறோம், எதை பார்க்க போகிறோம் தெரியுமா? நீர் யானை இல்லைன்னா ஒட்டகச்சிவிங்கி, காண்டாமிருகம், இதெல்லாம் இந்த பக்கம் தான் இருக்குன்னாங்க. அதை பார்க்க தான் போயிட்டுருக்குறோம். போயிடுவோம். என்ன பேச காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆட கரகாட்டக்காரன் கெட்டப்புக்கு விஜய் டிவிக்கு ஒரு சின்ன ஆக்ட் கொடுத்தேன். அதனால் மீசை இல்லாமல் இருக்கோ என்னோடய அழகு கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால தான் முகத்தை காட்டாமல் வெறும் வீடியோவை போட்டுட்ருக்கேன். ஐயோ, இல்லைனா இவர் முகத்தை காட்டிட்டா அல்டிமேட் ஸ்டார் அஜித் மாதிரி இருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி நம்மளுக்கு நம்ம முகம் அழகு தானேங்க. சரி சரி, கோச்சிக்காதீங்க, மிருகத்தை போய் பார்த்துடலாம்.